ஜோதி சிஸ்டர் லைவ்ல இருக்கீங்களா? சாஜி தம்பி வந்து மாற்றி மாற்றி கேட்டாங்க. எனது அருமை மகள் சுதாவே, ஏதோ என்ன என்னால் முடிந்ததக்கா. இப்போ எங்க என்னோட சிஸ்டர் வரணும் இப்போ. டே எலிமுக்கா, டேய் எங்கடா போன இவ்வளோ நேரம்? வலி மேலே வலி வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். விழி மே வலி மேலே விழி வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். டேய் எங்கடா போன? அந்த கமெண்டை படிச்சு பாருங்களேன். சுதாமா கீழே இறக்கி விட்டு படிச்சு பாருங்க. தம்பி பாசித்து அப்படிங்கிறாங்க. என்ன கொஸ்டின் கேள்வியா இருக்கு? அதில் வெறும் பத்து ரூபாய் தான் தம்பி இருக்குது. பத்து ரூபாயை வச்சுக்கிட்டு என் பொம்பளை பிள்ளைய என்ன ஏமாத்தி ஏமாத்துறீங்க பாசித்து. சித்தியை கூப்பிடியா? ஜோதி சித்தியை கூப்பிடு.
என்ன அக்கா, ரகசியத்தை எல்லாம் வெளியே சொல்லலாமா? அனுப்புனா சரி தம்பின்னு, சரி தம்பி அனுப்பி இருக்கேன் பெருமைப்படணும். சரி தம்பி அனுப்பியிருக்கானேன்னு பெருமைப்படணும். அத அதான் அக்கா தம்பி அழகு அப்படி. இதான் ஒரு ரகசியம். தியாகராஜன் தம்பி லைவ்ல இருக்கீங்களா? தியாகராஜன் தம்பி, ஜோதி சிஸ்டர், கலாம் தம்பி, சாப்ஜி தம்பி. சரி அக்கா, அந்த பத்துக்கு பின்னாடி இந்த பூஜ்ஜியமும். ஓ, எவ்வளவு வச்சுக்கோங்க. பத்துக்கு பின்னாடி. ஓ ஜோதிமா, இந்த கொடுமையை நீங்களே வந்து பாருங்க. அப்புறம் இத்தனி முட்டை போட்டா? ஜோதிமா, இந்த கொடுமையை நீங்களே வந்து பாருங்கள்.